இந்திய விமானப்படையின் வரலாற்றில் தியாகத்தையும் வீரத்தையும் வெளிப்படுத்திய கதைகள் பல இருக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் ஜார்க்கண்ட் மாநிலம் பாலாமுவைச் சேர்ந்த லெப்டினன்ட் மண்ணு அகூரியின் வீரச் செயல். கடந்த 2009ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பஞ்சாபின் முக்சர் பகுதியில் நடைபெற்ற போர் பயிற்சியின் போது மண்ணு அகூரி இயக்கிய MiG-21 போர் விமானத்தில் திடீரென கோளாறு ஏற்பட்டது. விமானம் தீப்பிடித்த நிலையில் ஒரு கிராமத்தின் மேல் பறந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் நூற்றுக்கணக்கான மக்களின் உயிர்கள் ஆபத்தில் இருந்தன. அவர் விமானம் கிராமத்திலிருந்து விலகி அருகிலிருந்த பள்ளி மீது சென்றதை உணர்ந்ததும் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்களின் உயிரை காப்பாற்றும் நோக்கில் திசையை மாற்றினார். பஸ், பெட்ரோல் பங்க் மீது பாதிப்பு ஏற்படாமல் கவனமாக பார்த்துக்கொண்டு இறுதியில் விமானத்தை வயலின் பக்கம் திருப்பினார். இந்த நிலையில் விமானத்திலிருந்து அவர் வெளியேற நேரமின்றி அவர் வீரமரணம் அடைந்தார். மண்ணுவின் தந்தை கர்னல் சஞ்சய் அகூரி, MiG-21 உலகத்தரத்தில் சிறந்த போர் விமானம். என் மகன் சிறுவயதிலிருந்தே தைரியசாலி. இந்திய விமானப்படையில் சேவை செய்வது அவரது கனவு என்று பெருமிதத்துடன் கூறுகிறார்.